ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, பெரியோர்கள் முதல் குழந்தைகளை வர ரொம்ப கஷ்டப்படுத்துகிற ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை அதுவும் குழந்தைங்களை ரொம்ப பாடாப்படுத்தும். அது என்னென்னா கிருமி. பொதுவாக நம்ம என்னென்னு சொல்லுவோம், கிருமி கடி அப்படின்னு. இந்த கிருமி கடியானது குழந்தைங்களை சாப்பிட விடாமல் ரொம்ப கஷ்டப்படுத்தும். இந்த கிருமி கடி இருக்கா, அதனுடைய பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள் இருக்குது. இந்த குழந்தைங்க அறிகுறி என்னென்னா, அது வந்து வயிற்று வலிக்கு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அப்புறம் தூங்கும்போது இந்த ஆசன வாயில் சொரிஞ்சு விடு சொரிஞ்சு விடு அப்படின்னு அம்மா சொரிஞ்சு விடு அப்பா சொரிஞ்சு விடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நைட்டு தூக்கத்தில் பல்லை வந்து கடிப்பாங்க. அப்புறம் மூக்கை நோண்டுவாங்க. ஒரு படபடப்பாக இருப்பாங்க. ஒரு ரொம்ப கோவப்படுவாங்க, சிடுசிடுன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் இருக்குது. அப்புறம் குப்புறப்படுத்து தூங்குவாங்க. இந்த மாதிரி உள்ள நிறைய அறிகுறிகள் கிருமி கடி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிருமி கடியானது கிருமி 4-5 விதமாக இருக்குது. கொக்கி புழு, நாடாப்புழு, உருளைப்புழு, சாட்டைப்புழு அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. இதெல்லாமே கிருமி கடி தான். இந்த கிருமி கடியானது வந்து வராமல் எப்படி தடுக்கணும் அப்படின்னா, அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு குழந்தைகளுக்கு கழுவி விடணும். அப்புறம் வந்து சாக்லேட் கொடுக்குறத தடுக்கணும். பெரியவங்க சாப்பிட்ட சாப்பாடை வந்து நம்ம வந்து அதே தட்டில் வச்சு அப்படியே குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதுபோல் வந்து வேக வைக்காத ஏதாவது உணவுகளை கடையிலையோ வீட்லேயோ கொடுக்கக்கூடாது. சுத்தம் இல்லாத உணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடாது. அடுத்த வீட்டிலேருந்து கொண்டு வர அந்த பிள்ளைங்க கொண்டு வந்துச்சு விளையாடுற மிட்டாய்களை இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொடுக்குறத ரொம்ப தவிர்க்கணும். இந்த கிருமி கடி இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப நொஞ்சா நாட்டும், ரொம்ப சாப்பிடாம ரொம்ப கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த கிருமிக்கான மாத்திரைகளை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த கிருமி கடிக்கான மாத்திரை ஆங்கில இதில் ஆல்பண்டசோலுங்கிற மாத்திரை அரசாங்கத்தால் ஸ்கூலில் அங்கன்வாடிகளில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதையும் தாண்டி நிறைய குழந்தைகளுக்கு இது கொடுத்தாலுமே குறைய மாட்டேங்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து ஹோமியோபதி மருந்தான CINA சினா 30 இல்லைன்னா 200ங்கிற மாத்திரையை கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது இந்த கிருமி கடியானது குறையும். இந்த மருந்தை வந்து நம்ம வாரத்தில் ஒரு வாரத்தில் ஒரு நாள் கொடுத்து பார்க்கலாம். அப்படி கொடுத்து சுத்தமாக குறையலை அப்படின்னா சினா 30யை நிப்பாட்டிட்டு வாரத்தில் ஒரு நாள் தான் கொடுக்கணும். அப்படி கொடுத்தும் சுத்தமாக கம்மியாகலை அப்படின்னா சினா 0/1ங்கிற மருந்து இருக்குது. அதை வாங்கி அது கூட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 10 நாள் டெய்லி நைட்டோ இல்லைன்னா காலைல ஏதாவது ஒரு டைம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
அதனால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இந்த மாதிரியான பக்க விளைவு இல்லாத ஹோமியோபதி மருந்தான சினா 30 ஒரு டோஸ் கொடுங்க. அப்படியும் குறையலைன்னா பக்கத்தில் உள்ள ஹோமியோபதி மருத்துவரை பாருங்கள். அவர் அந்த குழந்தைக்கு உண்டான அறிகுறிக்கு ஏற்ற மருந்து கொடுப்பாரு. அதில் கண்டிப்பாக நிச்சயம் குறையும். இந்த கிருமி கடியை அப்படியே நம்ம விட்டோன்னா குழந்தைகளுக்கு வளர்ச்சி பாதிக்கப்படும். அதனால் அதை கவனத்தில் கொண்டு நம்ம வந்து நல்ல ஒரு ஹோமியோபதி மருந்தாக இதை கொடுக்கலாம். இல்லைன்னா அருகில் உள்ள நல்ல ஒரு ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தருவார். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.